மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொருவருக்கும் ஒரு படைப்பு திறன் இருக்கிறது, படைப்பாற்றல் இருக்கிறது. அந்த படைப்பாற்றலை தான் மட்டும் அனுபவித்ததோடு இல்லாமல் எல்லோருக்கும் பகிர வேண்டும் என்கிற நிலையிலே பல படைப்புகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கில் இருக்கக்கூடியவர் திருமிகு ஜூலியஸ் வனத்தையன் அவர்கள். 8ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தாலும் கூட ஜெர்மனி நாடு வரை சென்று பண்பாட்டு அனுபவம் பெற்று திரும்பிய ஒரு அனுபவமிக்கவராக இருக்கிறார். இளைஞர் பணிக்குழுவின் தலைமைத்துவ பயிற்சி பெற்றவராகவும் தையல் கலையில் சிறந்து விளங்கக்கூடியவராகவும் இருக்கிறார். ஜூலியஸ் வனத்தையன் அவர்கள் பாண்டிச்சேரி மறைமாவட்டம் வெள்ளக்குளம் பங்கை சார்ந்தவராக இருக்கிறார். ஆனால் தற்பொழுது தங்களுடைய பணியின் நிமித்தம் செங்கல்பட்டு மறைமாவட்டம் அச்சிரப்பாக்கத்திலே இருந்து தனது பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக லைஃப் எம்பவர்மெண்ட் சென்டர் என்கிற ஒரு அமைப்பு, உயிர் உருவாக்க மையம் என்கிற அமைப்பின் வழியாக கல்வி கற்க முடியாத குழந்தைகளுக்கு உதவி செய்து அவர்கள் உயர்கல்வி கற்பதற்கு ஏதுவான வழிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இவர்களுடைய அந்த மையத்தின் நோக்கமே இருளர், துரும்பர், அருந்ததியர் இந்த சமூகங்களை சார்ந்த சமூகத்தில் ஓரங்கட்டப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுடைய குழந்தைகள் குறைந்தது ஒரு 100 நபராவது பட்டதாரிகளாக உயர்த்தப்பட வேண்டும் என்பது இவர்களது நோக்கமாக இருக்கிறது. இத்தகைய உயரிய நோக்கத்திற்காக தன் வாழ்வை முழுவதுமாக அர்ப்பணித்தவராக இருக்கிறார் ஜூலியஸ் அவர்கள். திருமணம் செய்து கொண்டால் கூட தன் குடும்பம் தன் சொந்தம் என்று தன்னுடைய பணிகள் சுருங்கி விடுமோ என்று திருமணம் செய்து கொள்ளாமல் முழுக்க முழுக்க இந்த சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்திருக்கிறார்கள். இத்தகைய பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இவர்கள் பல்வேறு விருதுகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கிறார். அகில இந்திய ஆயர் பேரவையானது இவரது சேவையை பாராட்டி 2016ஆம் ஆண்டு டாக்டர் BR Ambedkar விருதை வழங்கி இவரை கௌரவப்படுத்தி இருக்கிறது. தமிழக ஆயர் பேரவையும் 2021ஆம் ஆண்டு இவரது சேவைகளை பாராட்டி வீரமங்கை குயிலி விருதினை கொடுத்து கௌரவப்படுத்தி இருக்கிறது. உரையாடல் என்னும் கலை இலக்கிய அமைப்பின் சார்பாக சிறந்த கல்வி சேவைக்கான பாராட்டு பரிசு 2023ஆம் ஆண்டு இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே ஆண்டிலே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கமும் கலை இலக்கிய விருதை நம்முடைய சகோதரி அவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். இவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த புத்தகமானது விளிம்பு நிலை மக்களுக்கான இலக்கியம் என்று பாராட்டப்பட்டு சு. சமுத்திரம் அவர்களுடைய நினைவு விருதானதும் பெற்றிருக்கிறது. ஒரு ஏழ்மையான நிலையிலிருந்து அந்த நிலையை தன்னுடைய தடையாக பார்க்காமல் அங்கிருந்து தன்னுடைய வாழ்வை வளர்ச்சி பாதையாக அமைத்துக் கொண்டு ஒரு மிகச்சிறந்த ஆசிரியராக, நூலாசிரியராக, சமூக மாற்றத்திற்கான களப்பணியாளராக, உழைப்பாளியாக இன்று நம்முன் இருப்பவர்தான் ஜூலியஸ் வனத்தையன் அவர்கள். மாதா தொலைக்காட்சியின் சார்பாக ஜூலியஸ் வனத்தையன் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். வணக்கம்மா.
நன்றி ஃபாதர்.
இன்று நாம் பார்க்க போகிற புத்தகமானது ஜூலியஸ் வனத்தையன் அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய ஊருக்கு ஒரு குடி. இது இவரது முதல் புத்தகம். முதல் புத்தகம் என்று சொல்வதை விட தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று பதிப்பாக, வாழ்க்கை அனுபவத்தின் பகிர்வாக, ஒரு விளிம்பு நிலையில் சமூகத்தால் ஓரங்கட்டப்பட்ட நிலையில் வாழக்கூடிய ஒரு மனிதர்களுடைய வேதனைகள், அன்றாட உழைப்பு, அந்த உழைப்பு வேதனையின் மத்தியில் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி, இவற்றை மிகச்சிறப்பாக பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்தை பூபாளம் பதிப்பகத்தார் வெளியிட்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய 192 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் 200. புத்தகம் தேவைப்படுபவர்கள் திரையில் தெரியக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த புத்தகத்திற்கு நிறைய பெரிய மனிதர்கள் ஆசியுரை வழங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக செங்கல்பட்டு மறைமாவட்ட ஆயர் மேதகு நீதிநாதன் அவர்கள் ஆசிரியரை பாராட்டுவதோடு சாதிய பாகுபாடுகளும் அடக்குமுறைகளும் ஏதோ பழங்கதை அல்ல, அது நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரியம். அதை ஒவ்வொரு மூலை முடுக்கிலிருந்தும் இது போன்ற புத்தகங்கள் தான் வெளிக்கொணருகின்றன என்பதாக அவர் இதனை பாராட்டி எழுதியிருக்கிறார். திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி அவர்களும் இந்த புத்தகத்தினுடைய சிறப்பினை பாராட்டி வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். ஜாதி அழுக்கை வெளுத்து விரட்டிய புரட்சி பெண் இதோ என்று ஆசிரியரை பாராட்டி தன்னுடைய அந்த வாழ்த்துரையை வழங்கியிருக்கிறார்கள். MP எழுத்தாளர் திரு ரவிக்குமார் அவர்கள் தன்னுடைய இந்த புத்தகம் பற்றிய ஆய்வறிக்கையை 2023ஆம் ஆண்டு மார்ச் 25ஆம் தேதி இந்து தமிழ் திசையில் தன்னுடைய அந்த மதிப்பீட்டு அறிக்கையை எழுதியிருக்கிறார். புத்தகத்திற்கு அணிந்துரை வழங்கியிருக்கக்கூடிய ஷாலின் மரிய லாரன்ஸ் அவர்கள் ஜாதிய படிநிலையில் கடைசியில் இருப்பது தலித் சமூகத்தின் ஒரு பெண்தான். தலித் பெண்கள் எழுதுகிற வரலாறே முழுமையான வரலாறாக இருக்கிறது. அந்த வகையில் சிஸ்டர் ஜூலியஸ் அவர்கள் பாலினம், மதம், ஜாதி, வர்க்கம் என்கிற பல்வொடுக்கு பார்வையிலிருந்து இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இதுவே இந்த புத்தகத்தின் சிறப்பாக இருக்கிறது என்று வாழ்த்தியிருக்கிறார். ஆக அன்புக்குரியவர்களே, ஏறக்குறைய 41 தலைப்புகளை உள்ளடக்கிய இந்த புத்தகம் என்பது 41 தனித்தனி கட்டுரைகள் அல்ல. மாறாக ஆசிரியர் அவர்கள் தனது 16 வயதிற்கு உள்ளாக பட்ட அனுபவத்தின் வரலாற்று பதிவாக இருக்கிறது. இது ஏதோ ஒரு தனி மனிதருடைய வரலாற்று பதிவு அல்ல, ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய உண்மை நிலையை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. ஊருக்கு ஒரு குடி, வாருங்கள் புத்தகத்திற்குள் செல்வோம். இந்த தலைப்பு ஊருக்கு ஒரு குடி என்ன சொல்லுகிறது? எதற்காக இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள்?
ஒரு ஊருக்கு ஒரு ஒரு தெருவே சலவை தொழிலாளர் இருக்க மாட்டாங்க. ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஊருக்கு சொந்தமான இடம், அந்த ஊருக்கு ஊர் யார் எல்லாருமே சேர்ந்து ஒரு குடும்பத்தை அழைச்சிட்டு வந்து இந்த ஊருக்கு இந்த ஒரு குடும்பம் இருந்து தான் இந்த ஊர் வேலை எல்லாத்தையுமே இந்த ஒரு குடும்பத்தார் செய்யணும் அப்படின்ற நிர்பந்தம். அந்த ஒரு குடும்பத்தார் அந்த ஊருக்கு ஒரு குடியா இருக்கின்ற சலவை தொழிலாளர், அது 300 குடும்பமாக இருந்தாலும் சரி, 100 குடும்பமாக இருந்தாலும் சரி, எந்த வீட்டில் எந்த தேவை இருந்தாலும், அது குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், குழந்தை பெரிய பிள்ளையாகிறதா இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், இறப்பாக இருக்கலாம், எல்லா தேவைக்குமே அந்த ஒரு குடும்பம் இல்லாமல் இந்த ஊர் வேலையே நடக்காது. அவங்க இல்லாமல் எந்த வீட்லேயும் எந்த விசேஷங்களும் இருக்காது. அந்த ஒரு குடும்பம் வந்து அவங்க விருப்பப்படி செய்ய முடியாது. நான் உன்னை இங்க அமர்த்தி இருக்கிறது என் குடும்பத்து வேலைக்காக தான். அந்த ஒரு பாகுபாடு அவங்க மனசுல இருக்கும். அந்த ஒரு குடும்பம்ன்றது வந்து இதே சொந்தக்கார அவங்களுடைய சொந்தக்காரன்னா இன்னொரு ஊர்ல ஒரு குடும்பமா இருப்பாங்க. எங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கும்போது தான் இப்ப எங்க வீட்டுல ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னா ஊர் ஊர்ல இருந்தும் ஒரு ஒரு குடும்பமா அந்த ஒண்ணு சேருவாங்க. எங்க கூடவே ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா அது வேலை வெளி இடத்து குடும்பம் இல்லை. ஒண்ணு எங்க சித்தப்பாவா இருக்கலாம், இல்ல எங்க சின்ன தாத்தாவா இருக்கலாம். ஆனா மையம் வந்து ஒரு குடும்பம் தான். அவங்களுக்கு கொடுத்த இடத்துலயே பாதியா பிரிச்சுக்கணும். ஒரு 3 சென்ட் இருக்கும். 3 சென்ட்னா அது வந்து ஊருக்கு வெளிப்புறமா ஒதுக்குப்புறமா ஊரார் எல்லாம் மேல இருப்பாங்க, அந்த கீழ்ப்பக்கமா இருக்கும். எங்க ஊருக்கு எங்க வீட்டுக்கு அடுத்து வந்து அந்த சுருக்காடு பாதை தான் போகும். இது எங்க ஊர்ல மட்டும் இல்லை, எங்க சொந்தக்காரர் எல்லா ஊர்லயுமே பார்த்துருக்குறாங்க. அப்படியே வந்து ஊருக்கு ஒரு ஒரு குடும்பமா இருக்கிறதுனால தான் இந்த புத்தகம் எழுதி முடிக்கும்போது ஒரு சரியான தலைப்பு வேணும் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு இந்த புத்தகத்தை உள்ளவே அதிகமா வந்து நாங்க ஒரு ஊருக்கு ஒரு குடியா இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து கேட்க யாரும் இல்லை, ஊருக்கு ஒரு குடும்பமா இருக்கிறதுனால எங்க போய் பள்ளிக்கூடம் சேர்றதுன்னு தெரியல, அப்படி ஒரு வார்த்தைக்கு நிறைய எழுதுனதுனால எனக்கு அந்த ஞாபகம். அப்போ இதுதானே மையமா வருது, அதே ஊருக்கு ஒரு குடியா இருக்கட்டுமே அப்படின்ற ஒரு நினைவுல தான் அந்த ஊருக்கு ஒரு குடின்னு சொன்னது. எல்லா விதத்துலயும் மேட்சிங்கா இருக்குது. இப்போ பார்க்கும்போதும் படிக்கும் போதும் ஆமா இவங்க ஊருக்கு ஒரு குடி தான். இதுதான்.
மற்றவர்கள் எல்லாம் சமூகம், ஒரு சமூகத்தினர் எல்லாம் சேர்ந்து ஒரு ஊராக ஒரு கிராமமாக இருக்கிறார்கள். ஆனால் நம்மளை பொறுத்தளவுக்கு அந்த கிராம மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒரு குடும்பத்தை கொண்டு வந்து வச்சிடுறாங்க. சோ நீங்க வந்து மொத்தமா ஒரு சமூகமா ஒரு இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பே உங்களுக்கு இல்லை.
இல்ல,
இந்த ஊருக்கு ஒருத்தர், அடுத்த ஊருக்கு ஒரு குடும்பம், அதுக்கடுத்த ஒரு ஊருக்கு ஒரு குடும்பம் என்று உங்களை பிரித்து வைத்து இந்த சமூகத்தினரை வச்சிருக்கிறாங்க.
அடுத்த ஊருக்கு ஒருத்தர். ஆமா, வச்சு ஒரு ஒரு குடி
அதுதான் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு குடி, நீ இருந்து எங்களுடைய துணிகளை துவைப்பது மற்ற வேலைகளை செய்வது உங்களுடைய வேலை அப்படின்னு வந்து வைக்கிறாங்க.
மற்ற வேலையெல்லாம்.
ஓகே, இந்த புத்தகம் எழுதணும் அல்லது இது உருவாவதற்கான பின்னணி உங்களுக்கு எப்படி உருவானது, இதற்கான ஊக்கம் கொடுத்தது யாரு, இதை பதிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு தெளிவு உங்களுக்கு யார் கொடுத்தாங்க, எப்படி வந்தது?
மார்ச் 8 மகளிர் தின விழா. அப்போ வந்து பாட்டு பாட கூப்பிடுவாங்க. எனக்கு வந்து இயல்பா பாட்டு பாட தெரியும் நல்லா, கிராமிய பாட்டெல்லாம். அப்போ பாட்டு பாட கூப்பிடுவாங்க. நீ ஏதாச்சும் பேசு, ஒரு வாய்ப்பு இருக்குது, பெண்களை பற்றி பேசு. அப்போல்லாம் வந்து நான் தையெல்லாம் நல்லா முடிச்சிருந்தேன். அப்போ மேடைக்கு போகும்போது நான் யோசிச்சுட்டே போவேன், திடீர்னு மகளிர் தினத்தில் என்ன பேசுறது, நம்ம வாழ்க்கையை சொல்லிடுவோம், திடீர்னு கூப்பிட்டாங்க பேச சொல்லிட்டாங்க நம்ம இதை பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். அப்போ போயிட்டு என்னுடைய வாழ்க்கையை தான் சொல்லுவேன்.
இது எடுத்ததுமே நான் வந்து ஒரு பணக்கார வீடு இல்லை, ஒரு அப்போதான் என்னையே நிறைய பேர் தெரியும், இது சலவை தொழிலாளர் பொண்ணா அப்படின்ற மாதிரி. அப்போ நான் எல்லாத்தையுமே விளக்கமாக சொல்லுவேன். நானும் ஒரு வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எப்போ எங்கள் அம்மா சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணியிருந்த பொண்ணு. ஆனால் இன்னைக்கு அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நான் வெயிட் பண்ணேன், அழுதேன், பசியால் துடித்தேன். இன்னைக்கு நான் 100 பிள்ளைக்கு வந்து சாப்பாடு போடுறேன், கொடுக்குறேன். அப்போ இது வந்து எப்படி சாத்தியமாச்சு? அப்போ நமக்குள்ள ஒரு தைரியம் இருக்கணும், நமக்குள்ள ஒரு வெறி, ஏதாச்சும் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம 4 பேருக்கு உதவியாக இருக்கணுன்றது தைரியம். அப்போ பரம்பரையில இல்லாத ஒரு ஒரு தொழிலை நான் கற்றுக்கிறேன், டெய்லரிங் நான் கற்றுக்கிறேன். அப்போ ஒரு கலையை கற்றுக்கினதுனால தான் இப்போ என்னால் சுயமாக சம்பாதிக்க முடியுது. அப்போ நான் அதை சொல்லுவேன், டெய்லரிங்கில் வந்து சாதாரண டெய்லராக இல்லாமல் சிறப்பாக எப்படி பண்ண முடியும். இப்போ ஃபாதர்ஸ் அங்கி தைக்கிற அளவுக்கு நான் கற்றுக்கிட்டேன். அப்போ அங்கி தைக்கிறேன், சுடிதார் வந்து எல்லாம் 2 நாள் சொல்லுவாங்க, ஹாஃப் அன் ஹவரில் ஒரு சுடிதாரை தைப்பேன், 1/4 மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸை தைப்பேன். அப்போ இதுலேயும் நான் சிறப்பாக வந்ததுனால தான் இப்படி என்னால் இன்றைக்கி மேலே நிற்க முடியுது. அப்போது என்னுடைய வலிகளை அந்த இடத்துல சொல்லுவேன் அந்த மேடையில். நான் எப்படி அந்த குண்டான இடுப்பில் வச்சுக்கின்னு ஒரு ஒரு வீட்டான நின்னேன், நான் இதுக்கு அவமானப்பட்டது இல்லை, நான் அப்படி தான் பொழைச்சேன், வேறு வழி இல்லை, நீ சாப்பாடு கொடுத்தா நான் சாப்பிடணுன்ற நிலைமையில எங்கள் ஃபேமிலி குடும்பம் இருந்ததுனால நான் அப்படி தான் இருந்தேன். எனக்கு கருத்து தெரிய தெரிய தான் ஏன் நம்ம இப்படியே இருக்கணும், நமக்குன்னு ஒன்று ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் வெளியில் வந்தேன், கற்றுக்கினேன். இன்றைக்கி நானும் சம்பாதிச்சு சாப்பிட்றேன். என்னோட இருக்கிற பிள்ளைங்களுக்கும் வந்து சம்பாதிக்கிறதுக்கும் வாழறதுக்கும் படிக்கிறதுக்கும் வழி காமிக்கிறேன். ஏன் உங்களால் முடியாது அப்படின்னு சொல்லி இதுக்கு நடுவில் எனக்கு கஷ்டமான இது சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லுவேன். அப்போ அந்த மேடையில் அந்த கீழே உட்காந்துருக்க எல்லாருமே வந்து முடிஞ்ச உடனே சொல்லுவாங்க, எனக்கு என் வீட்டில் நடந்த மாதிரியே இருந்துச்சு, என் கஷ்டத்தை அப்படியே சொன்ன மாதிரியே இருந்துச்சு, நீ எப்படிம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு சில மேடைகள் இருக்கும்போது நிறைய பேர் வந்து தனிப்பட்டு எனக்கு நண்பர்கள் சொல்லுவாங்க, நீ நல்லா பேசணும் ஜூலி, ஆனால் இப்படி பேசணும் நான் நினைக்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அத்தனை 2000 பேர் பெண்கள் உட்காந்துருந்தாங்க, 2000 பேரும் உன்னோட பேச்சு தான் பேசின்னு போகிறாங்க போகும்போது. ஏன் நீ இதை வந்து இதெல்லாம் ஒரு பதிவாக பண்ண மாட்ற, இவ்வளோ கீழே இருந்து இவ்வளோ அடிபட்டு இவ்வளோ வலிகளை தாங்கி இன்னைக்கு நீயும் நல்லா இருக்கிற, மற்றவங்களுக்கும் நல்லா வச்சிருக்கிறன்னும் போது அது ஒரு பதிவாக பண்ணியிருக்கலாமே அப்படி சொல்லுவாங்க. இல்லை நண்பர்கள் எனக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க, ஒரு சில நம்ம ஃபாதர்ஸுங்க சொல்ல ஆரம்பித்தாங்க, நீ எழுதுறத எழுது, நீ பேப்பரில் நோட் பண்ணி வை, அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக போடு, அப்படி புக்கு போனோன்னா கண்டிப்பாக நீ போடு, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படி சொன்னாங்க. ஒரு 4 நோட்டுக்கு வந்து ஒரு ஒரு கதை கதை தெரிஞ்ச கதைங்களை மட்டும் அன்னைக்கு அன்னைக்கு எழுதி வச்சுருவேன். அப்போ ஃபாதர் தேவசகராஜ் அவங்க வந்து திருச்சியில் SC/ST commission செக்ரட்டரியாக இருந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட தான் முதல்ல சொன்னேன் நான், அது மாதிரி ஃபாதர் எழுதி வச்சுருக்கேன், இது வந்து ஸ்பெல்லிங்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாது, எல்லாரும் எனக்கு எழுது எழுதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போது ஏதாச்சும் ஒரு 2-3 கதையை சொல்லு அதுலேருந்து அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், எழுதுனது சொல்லும்போது நல்லா இருக்குதே நீ போடலாமே அப்படின்னு சொன்னாங்க. நான் சென்ட் பேட்ரிக்ஸ் ஃபாதரு எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும், ஃபாதர் பெஞ்சமின். அவங்க வந்து நிறைய இந்த மாதிரி துரும்பர் பிள்ளைங்களுக்கு, இருளர் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. அந்த டைமில் அவங்க வெளிநாட்டிலேருந்து வந்திருந்தாங்க. இந்த புத்தகத்தை பற்றி நேரில் போயிட்டு சொன்னேன், நீங்கள் வந்து எனக்கு உதவி செய்ய முடியுமா, நான் வந்து எழுத்தாளர் வச்சு சரி பண்ணிட்டேன், எழுதியிருக்கேன், ஒரு 2 வருஷமாக இதை வந்து எழுதியிருக்கேன், புத்தகமாக உருவாக்கி எனக்கு உதவி செய்தாங்க வெளியே வர்றதுக்கு.
இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது வாசிக்கிறவங்களுக்கு தெரியும், எங்க ஊர் இது அப்படின்னு ஆரம்பிச்சு, நான் இன்னார் இன்னாருடைய மக, என் கூட பிறந்தது இவங்க அப்படின்னு ஆரம்பிச்சு, 6வது வயசுல என்னை 1ஆம் கிளாஸ் சேர்த்ததுல இருந்து அப்படின்னு தான் ஆரம்பிச்சிருப்பீங்க.
ம்.
ஒவ்வொரு 6வது வயதில், அதுக்கப்புறம் அடையாளம் போடுவது, இந்த 41 தலைப்புமே நீங்கள் சந்தித்த அந்த வாழ்க்கை அனுபவங்களை தான் குட்டி குட்டி கதையா கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப அருமையாக இருக்கிறது. நம்ம நேரடியா புத்தகத்துக்குள்ளேயும் போவோம்.
ம்.
நம்ம வழக்கமா வந்து தலைப்பு வாரியா நான் வந்து கேள்விகள் கேட்பது உண்டு. ஆனா இதுல வந்து தலைப்பு வாரியா போகல.
சரி
ஏன்னா இது எல்லாமே ஒரு வாழ்க்கை அனுபவ பாடமாக இருக்கிறதுனால சில அனுபவங்களையே உங்கள்கிட்ட இருந்து நான் கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புறேன். எந்தெந்த இடத்துல நீங்க அதை பத்தி சொல்லியிருக்கிறீங்கிறத நம்ம பார்த்துக்குவோம்.
சரி.
இந்த 59ஆம் பக்கத்தில் நடைப்பாவாடையை பத்தி சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கடுத்து மாவிளக்கு போடுதல், பந்தம் பிடிக்கிறது 68ஆம் பக்கம்.
ம்.
இதெல்லாம் என்னன்னு சுருக்கமா நேயர்களோடு பகிர்ந்துக்க முடியுமா?
திருவிழாவில் வந்து சாமி ஊர்வலம் வரும்போது, இந்து திருவிழாவாக இருந்தாலும் எந்த திருவிழா இருந்தாலும் அப்போ அந்த பந்தம் எடுத்துகிட்டு வரணும். பந்தம் வந்து முன்னாடியே சொல்லிடுவாங்க, பந்தம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவிழானா வந்து நைட்டு 8 மணி 7 மணிக்கு ஆரம்பித்தாங்கன்னா விடிய விடிய 5 மணி 6 மணி வரைக்கும் திருவிழா வரும். அப்போது எங்கள் வீட்டில் வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சாதாரண தேவை அப்படின்னா 1 2 மட்டும் தயார் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு கம்பி, நீட்டாக ஒரு கம்பி வளைஞ்சிருக்கும். அதில் ஒரு புடவையை ஃபுல்லாக கிழிச்சிருவாங்க, பட்டை பட்டை பட்டையாக நீட்டாக கிழிச்சு அது வந்து ஒரு 1/2 an hour 1 hour அந்த கொஞ்சம் சுற்றுவாங்க. ஃபுல்லாக நல்லா ஒரு பந்து மாதிரி வர அளவுக்கு நல்லா சுற்றிட்டு அந்த கம்பிக்கு கீழே குச்சி கட்டை இருக்கும், அந்த கட்டைக்குள்ளே தான் அந்த கம்பியை சொருவி இருப்பாங்க. அப்போ இந்த பந்தை சுற்றிட்ட பிறகு அதை கெரசினில் வந்து மண்ணெண்ணெயில் நல்லா துவைச்சிடணும். துவைச்சி ஊறிட்ட, நல்லா ஊறிட்ட பிறகு அதை பற்ற வச்சுட்டு பிடிச்சாக்கா அந்த கம்பி தான் சுடும், கையில் இருக்கிற கட்டை சுடாது. அப்போ நம்ம நல்லா ஊற வச்சுட்டு எடுத்துருவோம். அந்த எண்ணெய் வந்து சொட்டாது, ஒரு சில நிமிடம் சொட்டும். அப்போ வந்து ரொம்ப நேரம் வரைக்கும் அந்த ஒளி நல்லா பவராக வரும். அதுவுமே தலைக்கு மேலே ஹைட்டாக இருக்கிறதுனால அந்த வரிசை தட்டுங்க எடுத்துன்னு வரது எல்லா தட்டும் தெரியும், மாமா வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வராரு அப்படின்னு சொல்லி. இது வந்து ஈவினிங்கில் இருட்டுக்கு பந்தம் கேட்குறாங்க, நம்ம ஒரு வேலைக்காரா இருக்கணும் செய்கிறோம். ஆனால் மதியம் 1 மணிக்கு சாமி அந்த கரகம் சுற்றி வரும், தலையில் வச்சுன்னு வருவாங்க. அதுக்கும் இந்த பந்தத்தை எடுத்துன்னு போகும்போது தான் நான் ஒரு நாள் ஸ்கூல்லேருந்து வரேன்.
அந்த பம்பை உடுக்க சத்தம் கேட்கும். எனக்கு அப்பயே தெரியும் எங்க அப்பா இது உள்ள இருப்பாரு அப்படின்னு சொல்லி. ஆனா அப்ப பார்க்கும்போது அந்த எரியத்தே தெரியாது ஃபாதர், அந்த எரியத்தே சுத்தமா தெரியாது. ரொம்ப ஷேடா பார்க்கும்போது தான் மினுக்கு மினுக்கு தெரியும். ஒண்ணுமே சம்மந்தமே இருக்காது. நல்ல வெயில், நல்ல வெயில். அவங்க ஆடத்தும் பாடத்துமா போவாங்க வருவாங்க. இவரு இதை வச்சு அதை அமையாத வர பிடிச்சினே வருவார். அப்ப எனக்குள்ள ஒரு கேள்வி, இது என்ன பந்தம், அப்ப எதுக்கு பந்தம் அப்படின்ற கேள்வி எனக்கு. நான் இவ்வளவு நாளா நினைச்சது வந்து வெளிச்சத்துக்கு, நம்ம ஒரு வேலைக்காரு வெளிச்சத்துக்கு பிடிக்க சொல்றாங்க, ஓகே. அப்பதான் எனக்கு ஒரு கேள்வியே, அப்ப இது வேற எதுவோ காரணம் எதுவோ இருக்கு. அப்ப கேட்கும்போது எங்க அம்மா சொல்லுவாங்க, அது ஒரு சம்பிரதாயம், அவங்க எடுத்துன்னு வர கற்பூரத்தை இந்த பந்தத்தால தான் கொளுத்தி சாமிக்கு காட்டணும். இப்ப இந்த பந்தம் இல்லைன்னா கொளுத்த முடியாது, இந்த பந்தம் இல்லைன்னா இந்த சாமி வராது, வண்ணம் பந்தம் பிடிச்சாதான் சாமி வரும், அதனால பந்தம் இருக்கணும். அப்ப எனக்கு பயங்கர குழப்பம். இது வந்து வற்புறுத்தி பண்றாங்களா, மிரட்டுறாங்களா, இல்ல அவங்க நம்புற சாமிக்காக இவங்களும் வந்து அவங்களுக்காக நம்புறாங்களா, இது எனக்கு புரியாது. அப்போ ஒரு சில டைம்ல எனக்கே அந்த நிலைமை வந்துடும். அப்ப என் கூட இருந்த பையனுங்க, படிக்கிற பசங்க எல்லாம் கூட வராங்க. அப்போ ஒரு விளையாட்டுக்காக என்ன பண்ணாங்க, ஜூலியஸ் என்கிட்ட கூட நானும் பிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னானுங்க. ஏன் வயசு எல்லாமே சரி, அது ஒன்றும் வெயிட்டும் இருக்காது, சரி புடுறா அப்படின்னு சொல்லிட்டேன். அதை பிடிச்சிட்டு வரானுங்க. அவங்க அம்மா அப்பாவும் அதை ஒரு பெரிய கொலை குற்றம் மாதிரி பார்த்துட்டு ஒரே சத்தம், ஐயோ ஐயோ வண்ணாமுட்டு பொண்ணு கூட வண்ணார பையன் ஆயிட்டானே இவனும் போயிட்டு அப்படின்னு சொல்லி வந்து அதை பிடுங்கி புடுறி, உன்னைய எடுக்கிற வேலை யாரை பார்த்து என் பிள்ளைய வண்ணார பையன் ஆகிட்டியா அப்படின்ட்டு கத்துறாங்க. அப்ப நம்மளை தவிர யார் பிடிச்சாலும் அது அவமானமா இருக்குது. அப்ப அந்த அவமானம் நம்ம சுமந்துக்கலாம் போல. அப்ப இது வந்து அவமானத்துக்கு உரியதுன்றதே வந்து நான் அன்னைக்கு புரிஞ்சிட்டேன்.
நானுமே இதை வாசிக்க தொடங்கும் பொழுது அல்லது அந்த தலைப்பை வாசிக்கிற பொழுது நினைச்சது, ஓகே, ஒரு காலத்தில் மின்சார விளக்குகள் இல்லை, இரவு நேரங்கள்ல ஒரு ஊர்வலமோ அல்லது ஒரு விழாவோ போகிற பொழுது வெளிச்சத்திற்காக பந்தங்கள் பிடிக்கப்பட்டிருக்கிறது, அதுதான் உண்மையா இருக்கணும்.
ஆமா,
ஆனால் அதை சுத்தி வளர்ந்திருக்கக்கூடிய பல்வேறு இந்த பந்தத்தை பிடிக்கக்கூடியது இந்த சமூகத்தினர் தான் பிடிக்கணும், அதை வேற யாராவது பிடிச்சா அது அந்த சமூகத்துக்கு அசிங்கம் அப்படின்ற ஒரு விஷயம்தான் வந்து இதுல வந்து ஒரு அனுபவபூர்வமா ஒரு வேலை தேவைன்னா அது யார் வேணாலும் பிடிக்கலாம்னு இருக்கணும், அது அறிவியல்.
பிடிக்கும் பிடிக்கலாம்.
ஆனா இந்த சமூகம் இந்த வேலையை மட்டும்தான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அடிமைத்தனமாக இருக்கிறது. இன்னைக்கு நினைச்சோம்னா சிரிப்பு வரும், இது எதுக்குடா செய்றீங்க அப்படின்னு. நம்ம வந்து பழக்கத்தை குறை சொல்றதுக்காக இல்ல, அதனுடைய அறிவியல் பின்னணி என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம பிராண்ட் பண்ணிடுறது அது சரி கிடையாது. இது இவங்க செய்ய வேண்டிய வேலை, இது எதுக்கு யா செய்யணும் அதெல்லாம் தெரியாது, இவங்க தான் செய்யணும், வேற யாரும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு அவல நிலை. ஆக இந்த அவல நிலையில நீங்க பார்த்த வேறு சில மூட பழக்க வழக்கங்கள் எதுவாக இருக்கும், அதையும் நேயர்களோட பகிர்ந்துக்கலாம்.
வயசுக்கு வந்துருவாங்க ஃபாதர் பொண்ணுங்க வீட்டுல.
அது அவங்க பொண்ணு அவங்க வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு, அவங்களுடைய ஃபேமிலியோட பிரச்சனை அது. அந்த பொண்ணு எது தொட்டாலுமே கொடுத்துருவாங்க. இதை தொட்டுட்டா தெரியாம இது எடுத்துன்னு போயிடு அப்படின்னாங்க. அப்போ அது அவங்களுக்கு நஷ்டமே. ஆனா அந்த மூட நம்பிக்கை, மூட பழக்கத்தை வச்சுக்கிட்டு இதை தொட்டுட்டா தெரியாம இதை எடுத்துன்னு போயிடுமா, இதை போட்டுட்டா அவ தெரியாம அதை செருப்பு முதல் கொண்டு அவ இதை அவ போட்டுட்டா அதை எடுத்துன்னு போயிடு, இந்த ட்ரெஸ்ஸை இதை எடுத்துன்னு போயிடு, இந்த பாத்திரம் இது வந்து இந்த 10 நாளும் வந்து இதில் தான் சாப்பிட்டா அவ, அதை எடுத்துன்னு போயிடு. அப்போ அவ யூஸ் பண்ண பொருள் எல்லாத்தையுமே அவங்களுக்கு தேவையான பொருளாக இருந்தாலும் பணம் பற்றாக்குறையா இருந்தாலும் அது மறுபடியும் கடையில வாங்கணுமேன்ற கஷ்டம் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே அந்த அவங்க தொட்டது இங்கே இருக்கக்கூடாதுன்ற கொடுத்துருவாங்க. இந்த மூட நம்பிக்கை தான் அந்த நடைப்பாவாடை நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு சாவு வீடு அப்படின்னு சொல்லிட்டா முன்னாடியே சொல்லிடுவாங்க, இது மாதிரி சாவு வீடு ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே எங்க அம்மாவுடைய புடவைங்க அப்பாவுடைய வேட்டிங்க அதுக்குன்னே ஒரு மூட்டை தனியாக வச்சிருப்பாங்க, இவங்க கேட்பாங்கன்னு சொல்லி. அப்போ சொன்ன உடனே எத்தனை புடவை எத்தனை வேட்டி தேவைன்றதை நாங்கள் யோசிச்சிருவோம். கொஞ்சம் கிட்டத்துல இருக்கிற வீடு இப்படி போயிட்டு ஒரு டர்னு திரும்பிட்டோடனே சுடுகாடு வந்துடும் அப்படின்னா ஒரு 4 புடவை தான் பயன்படும். ஒரு சில வீடு அந்த கடைசியா இருக்கும், அப்புறம் ரொம்ப தூரம் போயிட்டு தான் அந்த முக்குட்டு திரும்பும். அப்போ அது வரைக்குமே போடணும். ஒரு 10 புடவை தேவைப்படும், 10 வேட்டி தேவைப்படும். அப்போ ஒரு துணியை பிடிச்சி போடணும் அப்படின்னா 2 பேரும் போடணும். அப்போ அது வந்து யாருமே தொட மாட்டாங்க. போட்டால் அப்பா மட்டும்தான் போடணும், இல்லை அம்மா போனான்னா அம்மா மட்டும்தான். இப்போ எல்லா தேவைங்க 2 பேரும் போக முடியாது. இப்போ நான் வேடிக்கை பார்க்க போகிற ஆள் நான், அப்போ யாரும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. எனக்குமே அதை வந்து நான் காட்டிக்க கூடாது, செய்யக்கூடாதுன்னு போவேன். ஆனால் எங்கள் அப்பா படுற கஷ்டத்தை நான் பார்ப்பேன். அவர் ஒரு முனையை பிடிக்க ஆள் இல்லாமல் அவரே கஷ்டப்படுவார். சரி இப்போ போயிட்டு நம்ம அசிங்கப்பட்டுன்னு ஒதுங்கினா அப்பாவுக்கு தான் கஷ்டமா இருக்குன்ட்டு அப்போ நான் போயிட்டு ஒரு முனையை பிடிச்சேன்னா பிடிப்பாங்க. இது வந்து அந்த சாவு தூக்கின்னு அந்த கூட்டம் வர்றதுக்கு முன்னாடியே மாற்றி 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 போட்டுகிட்டே போகணும். 10 படம்னா 10 படம் முடிஞ்சோடனே பத்தாது, அடுத்து நான் இன்னும் 4 தேவைப்படும். அப்போ போட்டதையே இந்த போனால் தூக்கின்னு போகிறவங்க போயிட்ட உடனே மறுபடியும் அந்த புடவையை தூக்கின்னு ஓடி கொண்டு போய் கொடுக்கணும். அப்போ காலியாக இருந்தால் தான் ஓட முடியும். கூட்ட நெரிசல், ஒரு அதே அறியாதவங்க யாருன்னா செத்துட்டு இருந்தால் நிறைய அதே அழுக சத்தம் அடிச்சுன்னு போவாங்க. அப்போ அவங்கள தள்ளுங்கன்னா நான் ஓட முடியாது. அப்போ இந்த புடவையும் எடுக்க முடியாது. அவங்க காலை எடுக்கிற வரைக்கும் நான் சுற்றினே போயிட்டு காலை எடுத்தோடனே எடுத்து நான் அந்த சைடு ஓடணும். அப்போ இதுல அவங்க எல்லாருமே அழுகையிலையும் கண்ணீர்லையும் அதில் இருப்பாங்க. இது தேவையே இல்லை. இது போட்டு அவங்க வந்து ஒரு குழந்தைய பறி கொடுத்துருப்பாங்க. ஒரு அறியாத பையன் பைக்கில் போயிட்டு செத்து போயிருந்தான். அப்போ அந்த வயித்தெரிச்சல்ல தான் இருக்கிறாங்க அவங்க. நான் துணியை போட்டு அது மாதிரி தான் நடந்து போனோம், அவங்க கேட்கல. இது தேவையில்லாத ஒண்ணு. அது நான் நிறைய யோசிப்பேன். அது இது எதுக்கு அவங்க பாவம் அந்த ஃபீல் பண்ணிக்கிறாங்க, இவரு ஏன் அப்படி பண்றாருன்னா அப்போ சொல்லுவாங்க எனக்கு, நீ மட்டும் நடைபாடு போடலைன்னா அதுக்கு ஒரு பஞ்சாயத்து வச்சிருவாங்க. அவன் வீட்டுக்கு நடைபாடு போட்டா அவன் பெரியவன் நினைச்சு நம்பிக்கின்னு என் வீடு நீ மதிக்கலையா, என் வீட்டுக்கு போடலையான்னு கேட்பாங்க.
இன்னொரு வீட்டுக்கு போட்டேன், எங்கே போடல, என்னை பார்த்தா அவ்வளோ இலக்காரணமாக இருக்குதா, இதுக்கு நீ வந்து கூட்டத்தில் பதில் சொல்லுன்னு சொல்லுவாங்க, அதனால நான் போட்டு தான் ஆகணும். அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லைதாம்மா, ஆனால் இந்த மாதிரி கேள்வி கேட்பானுங்க, பஞ்சாயத்து வைப்பானுங்க, அப்புறம் ஊர் உள்ள நம்ம போக முடியாது, நம்ம பொருள் வாத்துக்கிறது மேய்க்க முடியாது, நீ அங்கேயே இருன்னுவான், உனக்கு எங்கேருந்து தைரியம் வந்துச்சுன்னுவான், நான் கொடுத்த வீட்டை விட்டு வெளியே போவேன்னு சொல்லுவான். அதனால நான் என்ன பண்ண முடியும், அவன் அந்தந்த வீட்டுக்கு செய்கிற வேலையை எல்லாத்தையும் செய்து தான் ஆகணும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நான் வந்து வீட்டில் உட்காந்து தான் பேசுவேன்.
விவிலியத்துல வாசிக்கும் பொழுது இயேசு எருசலேமுக்குள்ள போகும்பொழுது அவருடைய அந்த கழுதை மேல போகும்பொழுது மக்கள் அவங்களே விரும்பி தங்கள் உடம்புல இருந்த போர்வைகள் இதெல்லாம் விரிச்சு அவரை வரவேற்றாங்க அப்படின்னு பைபிள்ல ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா,
அது வந்து இயல்பாக மக்கள் எல்லாரும் தாங்கள் விரும்பி செய்த ஒரு செயலாக இருக்கிறது.
சரிங்க.
ஒருவேளை இறந்து செல்லக்கூடிய மனிதர்களுக்கான ஒரு மரியாதையாக கூடிய அந்த துணிகளை விரித்து அனுப்பக்கூடிய வழக்கம் வந்திருக்கலாம். ஆனா இப்ப இது ஏன் செய்யணும், எதுக்கு செய்யணும், அது ஒரு கேள்வி இருக்குது. அது தெரியாமலே இப்ப வந்து அதெல்லாம் வழக்கம் அப்படின்னு சொன்னது.
வழக்கம்
இதை இவங்க செய்யணும், இதை இவங்க செய்யலைன்னா இவங்களுடைய இருத்தலே கேள்விக்குறியாகும்னு ஒரு சமூகத்தின் மேல் திணிக்கப்படக்கூடிய ஒரு மூட பழக்கத்தை ஒரு சமூகத்தின் மேல திணிச்சு வச்சு இதை நீ தான்பா செய்யணும்.
செய்யணும்.
சரி, இதை செய்யறதுக்காவது அவங்கவுங்க வீட்டு துணிகளை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
கொடுங்க.
விரிக்கிறது மிதிப்படுறதெல்லாம் அதற்கான துணிகளையும் தயார் பண்ணி வைக்க வேண்டியது இந்த சமூகத்தினுடைய வேலையாக இருக்குது. அப்ப அப்படி பார்க்கும்பொழுதுதான் இது மூட பழக்க வழக்கமாக வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது.
மூட பழக்கம்.
இந்த சமூகம் தான் செய்யணும், அவங்க துணியை கொண்டாந்து விரிக்கணும், இதை விரிக்கலைன்னா ஏன்னா என்னை அவமானப்படுத்தின மாதிரி நான் நினைச்சுக்குவேன் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இதுல வந்து இது மாதிரி நிறைய மூட பழக்க வழக்கங்களையும் நீங்க சொல்லியிருக்கிறீங்க. தாழ்மைப்பட்ட மக்கள், இந்த வசதி வாய்ப்புகளே கிடைக்காத நிலையில் இருப்பவர்கள், முதல் தலைமுறையினர் ஒரு பட்டதாரி நிலைக்கு உயர வேண்டும் என்கிற அந்த ஒரு உயரிய நோக்கோடு நீங்கள் செய்யக்கூடிய பணிகளும் சிறக்க வேண்டும் என்று உங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லா தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக உங்களுக்கு மீண்டுமாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். உங்களுடைய பணிகள் தொடர்ந்து சிறக்கட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி.
அன்பு நேயர்களே, இப்படி ஒரு நிலையில் நான் பிறந்து விட்டேன், இது எனது விதி, நான் அப்படியே தான் இருக்க வேண்டும் என்று இல்லாமல், என்னுடைய பிறப்பிற்காக நான் யாரையும் பழிக்கவில்லை, ஆனால் என்னுடைய இறப்பிற்கு முன்பாக இதை சாதித்து முடித்து விடுவேன், என்னை போல் இருப்பவர்கள் இந்த நிலையிலிருந்து மாற்றம் காண வேண்டும் என்று மிகச்சிறப்பாக உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி ஜூலியஸ் வனத்தையனுடைய பகிர்வுகளை நாம் கேட்டோம். இந்த சமூகத்திற்கான, சமூக மாற்றத்திற்கான அனுபவ பகிர்வுகளை கொடுக்கக்கூடிய நிறைய ஆசிரியர்கள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். அவர்களை, அவர்களுடைய இந்த படைப்புகளை, படைப்பாற்றலை உலகறிய செய்வதுதான் இந்த புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி. ஆக உங்கள் மத்தியில் யாரேனும் இருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களும் உங்களுடைய படைப்பாற்றலை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். அன்பு மாதா தொலைக்காட்சி நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.